தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு. உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், இனிக்க இனிக்க பேசி பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் எனும் ஏக்கத்தை நெஞ்சில் நிரப்புவது அறிவிற் சிறந்த புலவர் செயலாகும். கல்வியின் இயல்பு கற்றோரை பிரிய இடந்தராது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், பண்பாக பேசி பிரியும் போது இனி இந்த நபரை எப்போது காண்போம் என்று வரும் ஏக்கத்தை போன்று சிறந்த கல்வியை பயில்பவரை விட்டு பிரிய கல்வி சம்மதிக்காது. என்றும் அவருடனே இருந்து ஞானத்தை பெருக்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.